அம்பாளுக்கு உரிய தினமாக கருதப்படுவது நவராத்திரி. அதே போல் சிவபெருமானுக்குரிய தினமாக கருதப்படுவது சிவராத்திரி. வருடத்துக்கு ஒரு முறை மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி நாம் மகா சிவராத்திரின்னு சொல்லுவோம். அதை தவிர்த்து ஒவ்வொரு மாதமும் மாத சிவராத்திரின்னு வரும். அன்றைய நாளில் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒருவரோட வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும் அவை அனைத்துமே சமாளித்து அடுத்த கட்ட முன்னேற்ற நிலைக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்ல இயலாத பட்சத்தில் அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் மேலே ஒருவித விரக்தி ஏற்படும். இந்த விரக்தியை போக்கி வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கு தெய்வத்தின் அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக வேணுங்க. நம்மோட முயற்சிகளோடு தெய்வத்தின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்முடைய வாழ்க்கையில் அப்படிங்கிறது முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. அந்த வகையில் சிவபெருமானோட அருளை பெறுவதற்கு சிவராத்திரி அன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வந்து வரக்கூடிய மாத சிவராத்திரி நாளன்று இந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். எத்தனை மணிக்கு சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அப்போ அந்த டைமிங் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க என்ன பண்ணிக்கலாம்னா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாதத்துலேயுமே சிவராத்திரி நாள் அன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குள்ளே ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்வதற்கு முன்பாக வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக வந்து சிவபெருமானோட படமோ லிங்கமோ இருக்கும். அதை சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்பு மூன்று அகல் மண் விளக்குகளை வச்சு அதில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை வடக்கு பார்த்தவாறு வச்சுக்கிடணும். அதுக்கப்புறமா தங்கனால இயலும் பட்சத்தில் ஏதாவது ஒரு பிரசாதத்தை நெய்வேத்தியமாக வைக்கணும். அந்த நேரத்தில் எதுவுமே தனியாக செய்ய முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு டம்ளரில் சுத்தமான எச்சில் படாத தண்ணீரை எடுத்து சிவபெருமானுக்கு முன்பாக வச்சிடணும்.
பிறகு ஒரு விரிப்பை விரித்து வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை ஒரே ஒரு முறை முழு மனதோடு சிவபெருமானை நினைத்து கூற வேண்டும். அப்படி கூறி முடித்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் படிப்படியாக உண்டாக வேண்டும் அப்படின்னு சிவபெருமானை மனதார வேண்டிக்கோங்க. பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை அனைத்துமே காட்டி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் தீர்த்தம் போல் பருக கொடுக்கணுங்க. சரிங்க, அது என்ன மந்திரம் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போது என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். ஓம் திரயம்பகாய வித்மகே மிருத்யுஞ்சாய தீமஹி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத். திரும்ப சொல்கிறேங்க. ஓம் திரயம்பகாய வித்மஹே மிருத்யுஞ்சாய தீமஹி தன்னோ பரமசிவ பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னாலே போதுங்க, பல அற்புதங்களைய நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை முழு மனதோடு சிவபெருமானை நினச்சி சிவராத்திரியான அன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே சொல்கிறவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும் அப்படிங்கிற தகவலை சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நன்றி.